விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தற்போது நடந்த சம்பவம் இது. இங்கே நம்ம லோக்கல் பசங்களாம் ஓடி வந்து தடுக்கலைன்னா இந்நேரம் அவன் செத்தே போயிருந்திருப்பான். இந்த college students க்கு வீட்டை கொடுக்காதீங்க அப்படின்னா எல்லாரும் வீட்டுக்கு கொடுத்துட்டு கத்தி கித்தியெல்லாம் காளான் சாப்பிட வரவன் எது கத்தி எடுத்துட்டு வரான்னு தெரில. அடிச்சு அவன் சட்டை கட்டையெல்லாம் பாருங்க எப்படி ரத்தம் வந்து.
covai புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பெரும்பாலான வீடுகளை கல்லூரி மாணவர்கள் வாடகைக்கு எடுத்து தங்கி வருகின்றனர். அதிக வாடகை கிடைப்பதால் வீடுகளின் உரிமையாளர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு வீட்டை வாடகைக்கு விடுவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் covai புதூர் பகுதியில் உள்ள வீடுகளில் கல்லூரி மாணவர்கள் சிலர் வாடகைக்கு குடியிருந்து வருகின்றனர். இதனிடையே covai புதூர் விளையாட்டு மைதானம் அருகில் உள்ள கடைகளில் பானிபூரி, காளான் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வாங்குவதற்கும் சாப்பிடுவதற்கும் உள்ளூர் மக்களும் கல்லூரி மாணவர்களும் வருவது வழக்கம். அதேபோல் கடந்த 7ஆம் தேதி இரவு அங்குள்ள கடையில் சாப்பிடுவதற்காக கல்லூரி மாணவர்கள் சிலர் வந்துள்ளனர். அப்போது அங்கிருந்த இரு பிரிவினருக்கு இடையே திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பயங்கரமான மோதல் வெடித்தது. அங்கு இரண்டு கோஷ்டிகளாக இருந்த கல்லூரி மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. இதை பார்த்து சம்பவ இடத்திற்கு வந்த அக்கம் பக்கத்தினர் அங்கிருந்த மாணவர்களை விரட்டியடித்து படுகாயமடைந்த இளைஞர் ஒருவரை உயிர் சேதமின்றி காப்பாற்றியுள்ளனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த covai புதூர் போலீசார் படுகாயமடைந்த இளைஞரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான கல்லூரி மாணவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் மது போதையில், கஞ்சா போதையிலும் கல்லூரி மாணவர்கள் அடிக்கடி மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதனை கண்டுகொள்ளாத காவல்துறையினர் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் ஈடுபடுவது இல்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதே நேரம் covai மாவட்டத்தில் அதிகரிக்கும் போதைப்பொருள் புழக்கத்தில் சமீப நாட்களாக கல்லூரி மாணவர்கள், ஐடி இளைஞர்களே அதிக அளவில் குறிவைக்கப்படுகின்றனர். இதன் நீட்சியாக தலைக்கேறிய போதையில் திரியும் மாணவர்கள் இதுபோன்ற வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் கல்லூரி மாணவர்கள் தனியாக அறை எடுத்து வசிக்கின்றனர். அதனை ஒடுக்குவதற்காக அவர்கள் வசிக்கும் விடுதிகள் மற்றும் தங்கியுள்ள இடங்களில் காவல்துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்த நபர்களை கைது செய்து சிறையிலும் அடைத்து வருகின்றனர்.
வணக்கம் நண்பர்களே, இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய covai புதூர் ஏ கிரவுண்டு பக்கத்தில் பூரா பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் ரவுடித்தனம் பண்ணிக்கிறாங்க. கத்தியெல்லாம் எடுத்து அந்த பையனை வந்து அடிச்சு இங்கே நம்ம லோக்கல் பசங்களாம் ஓடி வந்து தடுக்கலைன்னா இந்நேரம் அவன் செத்தே போயிருந்திருப்பான். இந்த கடைங்களை இங்கே போட்டுட்டு பயங்கர அந்த கடையில் இருந்தால் அவ்வளோ பசங்களும் ஏ கிரவுண்டு பக்கத்தில் இப்போ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.